Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ டூ ஏ வந்து செவன்டி டேஸ் வந்து ஸ்டடி பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இவ்வளோ நாள் படிக்க ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இனிமேல் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, எந்த ஸ்டடி பிளான் வந்து நம்ம சூஸ் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சார் வந்து பத்து ஷெடியூலில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டார்கெட் ஃபோராக வந்து பிரிச்சிருக்காங்க. ராஜா ராணி மந்திரி சிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் வந்து இருபத்தி ஒரு லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. மொத்தம் வந்து இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு லெசனாக வந்து மூணு டார்கெட்டை பிரிச்சிருக்காங்க. மொத்தம் அங்கே அறுபத்தி மூணு லெசன் நமக்கு வந்து கவர் ஆகுது. இருபத்தி ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு லெசன் அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டார்கெட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ், ஓகேங்களா. அதில் மூணு நாள் டெஸ்ட் இருக்கும், லாஸ்ட்டு மூணு நாள் மற்ற எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படி பார்த்தீங்கனாலும் ஒரு பதினெட்டு நாள் வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு லெசன் படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த இது டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சிப்பாய்களில் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு லெசன் கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து எதில் இன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னா, டார்கெட் ஒன் டூ த்ரீல பிரிச்சே கொடுத்துட்றாங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸை கொடுத்து அதில் டுவெண்ட்டி ஒன் லெசன் பெரிய லெசனும், ஒரு பத்து லெசன் வந்து சின்ன லெசனும், சாரி பதினேழு லெசன் வந்து சின்ன லெசனும் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யூனிட் யூனிட்டாக படிப்போம், ஓகேங்களா. எக்கனாமிக்ஸ் ஒன் வீக் படிப்போம், டார்கெட் எடுத்துகிட்டு எக்கனாமிக்ஸ் படிப்போம், பாலிட்டி ஒரு எக் பாலிட்டி படிப்போம். இந்த உயிர்நாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலிட்டி டென் டேஸ் படித்தோம், எக்கனாமிக்ஸ் டென் டேஸ் படித்தோம். அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து படிச்சிருப்போம். அதில் நமக்கு என்ன மைனஸ்னு வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு கடைசி நேரத்தில் சில டாபிக்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு போயிருப்போம். சில பேர் வந்து கடைசியாக புவியியல் வந்திருக்கும், ஓகேங்களா. புவியியல் வந்து படிக்க முடியாமலே போயிருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது வந்து எல்லா யூனிட்டுமே மிக்ஸ் ஆகுது. அதே மாதிரி நமக்கு மாடல் டெஸ்ட் வரும்போது ஒரு வந்து ஒரு உண்மையான ஒரு எப்படி அப்படின்னா எல்லாமே கலந்து வரும்ல, மேக்ஸு தமிழ் எல்லா யூனிட்டும் கலந்து நமக்கு கொஷின் எடுத்தால் எப்படி வந்து நமக்கு வந்து ஆன்சர் போட கஷ்டப்படுறோமோ எக்ஸாம் ஹாலில், அதே மாதிரி தான் நமக்கு வந்து மாடல் எக்ஸாம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு யூனிட்டாக எடுத்து டெஸ்ட் எழுதுறதுக்கும் எல்லா யூனிட்டும் கலந்து எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுக்கு ஒரு மூணு டெஸ்ட் அப்படிங்கிற போது ஒரு மூணு ஒன்பது பத்து டெஸ்ட் வந்து நமக்கு வந்து அதனால் ஃபுல் மாடல் டெஸ்ட் மாதிரி தான் வந்து கிடைக்க போகுது நமக்கு. அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி எப்படி கொஷின் எடுப்பாங்களோ எல்லாத்துலேயும் கலந்து எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒரு லெசன் ப்ளஸ் செவன்டீன் லெசன், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு டார்கெட்டுக்கான லெசன்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ டா டுவெண்ட்டி ஒன் லெசன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி கவர் ஆகிருக்கு, ஹிஸ்ட்ரி கவர் ஆகிருக்கு, எக்கனாமிக்ஸ் கவர் ஆகிருக்கு, அதே மாதிரி ஜாக்ரஃபி கவர் ஆகிருக்கு, ஓகேங்களா. இப்போ வந்துமே எல்லாமே கலந்து வரதுனால நமக்கு வந்து படித்த கண்டென்ட் வந்து நமக்கு ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா வந்து எல்லா எல்லா லெசன்ஸ்லேருந்து கொஷின் எடுக்கும்போது நமக்கு வந்து போட முடியுதா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா. இந்த இந்த வீடியோ வந்து அவங்க போட்டிருக்காங்க சேனலில். உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் பிகினராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து சூட்டபுளான பிளான் தான். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.